எல்லாம் ஓகே. டிரம்ப் வரி அறிவிப்பில் ரஷ்யா சீனா மட்டும் இல்லையே ஏன்? உற்று பார்க்கும் உலக நாடுகள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உலகின் பல்வேறு நாடுகளுக்கும் வரிகளை விதிக்கும் ஒரு உத்தரவில் கையெழுத்திட்டார். அறுபத்தி எட்டு நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியத்தின் இருபத்தி ஏழு நாடுகளுக்கும் ட்ரம்ப் இதன் கீழ் வரிகளை விதித்துள்ளார். ஆகஸ்ட் ஏழாம் தேதி முதல் இந்த வரி அமலுக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் புதிய ரெசிப்ரோக்கல் வரிகளை அறிவிக்கப் போவதாக முன்கூட்டியே கூறியிருந்தார். அதன்படி அவர் இப்பொழுது புதிய உத்தரவில் கையெழுத்திட்டுள்ளார். இந்தியாவிற்கு இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதித்துள்ள நிலையில் ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு வரிகளை விதித்து ட்ரம்ப் அறிவிப்பை வெளியிட்டார். அதே நேரம் இந்த வரி அறிவிப்பு ஆகஸ்ட் ஏழாம் தேதிதான் நடைமுறைக்கு வருமாம். அதற்குள் வரி விகிதங்களை இறுதி செய்ய உலக நாடுகளுக்கு அவகாசம் அளிக்கும் வகையில் ட்ரம்ப் தரப்பு ஒரு வாரம் இதை தாமதப்படுத்தி இருப்பதாக வெள்ளை மாளிகையின் மூத்த அதிகாரி தெரிவித்திருக்கிறார். ட்ரம்பின் புதிய அறிவிப்புகளின்படி அமெரிக்கா வர்த்தக உபரியை கொண்ட நாடுகளுக்கு பத்து சதவிகிதம் மட்டுமே வரி இருக்கும். அதாவது அமெரிக்கா ஏற்றுமதி செய்வதை விட குறைவாக இறக்குமதி செய்யும் நாடுகளுக்கு பத்து சதவிகிதம் மட்டுமே வரி விதிக்கப்படும். அதே நேரம் அமெரிக்கா வர்த்தக பற்றாக்குறையை கொண்டிருக்கும் நாடுகளுக்கு புதிய வரி இருக்கும். அதாவது எந்த நாட்டிலிருந்து அமெரிக்கா அதிக இறக்குமதி செய்து குறைவான ஏற்றுமதி செய்கிறதோ அதற்கு இந்த வரி இருக்கும். இந்த லிஸ்டில் சுமார் நாற்பது நாடுகளுக்கு இப்பொழுது பதினைந்து சதவிகித வரி விதிக்கப்படும். அதிகபட்சமாக சிரியாவுக்கு நாற்பத்தி ஓரு சதவிகித வரி விதிக்கப்பட்டுள்ளது. லாவஸ் மற்றும் மியான்மருக்கு நாற்பது சதவிகித வரியும் சுவிட்சர்லாந்து முப்பத்தி ஒன்பது சதவிகித வரியும் விதிக்கப்படுகிறது. ஈராக், செர்பியா முப்பத்தி ஐந்து சதவிகிதம், அல்ஜீரியா, போனிசியா, லிபியா, தென்னாப்பிரிக்கா முப்பது சதவிகித வரி விதிக்கப்படுகிறது. அதேபோல இந்தியாவிற்கு இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்கப்படுகிறது. இந்த லிஸ்டில் சீனா மற்றும் ரஷ்யா விடுபட்டுள்ளது பலருக்கும் ஆச்சரியத்தை தரலாம். சீனாவுடனான வர்த்தக ஒப்பந்தத்தை பொறுத்தவரை அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடந்து வந்தாலும் இன்னும் ஒப்பந்தம் இறுதியாகப்படவில்லை. கடந்த மே மாதம் போடப்பட்ட இடைக்கால ஒப்பந்தத்தின்படி ஆகஸ்ட் பனிரெண்டு வரை சீனாவிற்கு டைம் இருக்கிறது. அதுவரை வர்த்தக உடன்பாடு ஏற்படவில்லை என்றால் மட்டுமே சீனாவுக்கு வரி அறிவிக்கப்படும். அதேபோல அமெரிக்காவின் எதிரி நாடாக கருதப்படும் ரஷ்யாவிற்கும் வரி அறிவிக்கப்படவில்லை. கடந்த ஏப்ரல் மாதம் ட்ரம்ப் முதலில் வரியை அறிவித்த போதே அந்த லிஸ்டில் ரஷ்யாவின் பெயர் இல்லை. அப்போதே இது குறித்த கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு ரஷ்யா மீது அமெரிக்கா ஏகப்பட்ட பொருளாதார தடைகளை விதித்துள்ளதால் ரஷ்யா அமெரிக்கா இடையே வர்த்தகம் எதுவும் நடப்பதில்லை என்றும் இதன் காரணமாகவே ரஷ்யாவின் பெயர் இதில் இல்லை என்றும் வெள்ளை மாளிகை தரப்பு விளக்கமளித்திருந்தது. ட்ரம்பின் இந்த வரி அறிவிப்பு சர்வதேச அரங்கில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இது சர்வதேச வர்த்தகத்தை கடுமையாக பாதிக்கும் என்றே வல்லுநர்கள் சொல்கின்றனர். அதே நேரம் வரி நீடிக்குமா இல்லை ட்ரம்ப் வழக்கம் போல பேக் அடிப்பாரா என்பதை சில நாட்கள் பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும் என்றும் குறிப்பிடுகிறார்கள்.